நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, எல்லாருடைய ஜெபம் தான் என்னை பலப்படுத்துகிறாரு. நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்காக ஒரு நிமிடம் ஜெபிச்சிங்கன்னா அதான் எனக்கு கொடுக்கிற பெரிய பலன். இப்போ பாஸ்டர் கல்யாணகுமார் அவங்க உங்க சார்பாக எனக்காக ஜெபம் செய்வாங்க. உங்களுடைய ஜெபத்தை நான் அதிகமாய் விரும்புகிறேன். உங்களுடைய ஜெபந்தான் என்னை பலப்படுத்தி பயன்படுத்த ஆண்டவரை தூண்டுகிறாரு. எல்லா கரமைத்தும் ஒரு பாஸ்டர் வந்து எனக்காக ஒரு நிமிடம் ஜெபிப்பாங்க. Thank you.
எல்லாரும் கரங்களை மேடைக்கு நேராக நீட்டிக்கொள்ளுங்கள்.
நன்றி ஆண்டவர்.
ஆண்டவரே, நீர் எழுப்பின இந்த தேவ மனிதனுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரமப்பா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரை நீங்கள் வாசிக்கும் பொழுது 5 விதமான
இயேசுவின் நாமத்தில். கிருபை, உம்முடைய கிருபை, கிருபை, உம்முடைய கிருபை, உம்முடைய வல்லமை, பரிசுத்தாவியின் ஆரோக்கியம், சுகம், பலன்.
கிஃப்ட ஆண்டவர் சபைக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார்.
நாம நீர் ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும்.
The Lord has given the fivefold ministries as a gift to the church.
இயேசு இயேசு நாமத்தில்.
Lord, thank you for this gift of evangelist. இந்த சுவிசேஷகர் என்ற ஈவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அருமை சகோதரன் மோகன் சி அண்ணனுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ராத்திரி வேளையில பேதுரு நின்று பிரசங்கித்த பொழுது 11 பேர் கூட நின்றார்கள் என்ற வசனத்தின் ஆண்டவர் அடிப்படையிலே நான் ஜெபிக்கிறேன். இந்த அழைக்கப்பட்ட தேவ மனுஷன் பேதுருவை போல பிரசங்கிக்கட்டும். இதோ நாங்கள் ஊழியர்கள் ஆண்டவரே மற்ற சீஷர்களைப் போல கூட நிற்கிறோம். Lord, we stand with the man of God tonight. Let him speak your words. உம்முடைய வார்த்தையை பேசட்டும். அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் நீர் உம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்துவீராக. Let his words be your very words. அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உம்முடைய வார்த்தையாகவே இருக்கட்டும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். தேவ மனிதனை மூடி மறைத்து தேவன் மகிமையாய் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அல்லேலூயா. இது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அருமையான தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்கள் எனக்காக ஜெபிப்பது, நீங்கள் எல்லாம் இணைந்து ஜெபிப்பது, அது ஒரு பெரிய சந்தோஷம், பலன். அல்லேலூயா.